அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள். இன்று புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய வசந்த நவராத்திரியின் பஞ்சமி திதி. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நமக்கு தீருவதற்கு வாராகி தாயை மட்டும் யார் ஒருத்தவங்க தொடர்ந்து வழிபட்டுட்டே இருக்கோமோ கண்டிப்பாக நமக்கு தொல்லை கொடுத்தவங்க நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மை பார்த்து ஓடி விடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா வாராகி தாய் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தேவி. அப்படிப்பட்ட வாராகி அம்மனுடைய பஞ்சமி நாள் அன்னைக்கு, அதுவும் புதன்கிழமையில் இன்னைக்கு வந்திருக்கப்ப நம்முடைய கஷ்டங்கள் தீருவணும், குறிப்பாக பண கஷ்டங்கள்லாம் போகணும், நல்ல ஒரு வருமானம் பெருகணும், செல்வ செழிப்பு ஆகணும். ஏன்னா எல்லாருடைய வீடுகளிலும் இருக்கக்கூடிய முதன்மையான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை, வருமானம் பத்த மாட்டேங்குது. அப்படி வருமானம் வந்தாலுமே வந்து நமக்கு குடும்பத்துக்கு வந்து தீரவே மாட்டேங்குது. நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து செலவுகள் ஆயிட்டே இருக்குது. அப்படி செல்வங்கள் பெருகுவதற்கு இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்னதான ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வாராகி அம்பாளுக்கு நம்ம இன்று மாலையில் ஏற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு தீபம் வந்து நம்ம சேனலை வீடியோ போட்டிருக்கோம். நிச்சயமாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு கடவுள் இதே மாதிரி நல்ல நல்ல வழிகள் காமிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம நிறைய பதிவுகளில் இந்த ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏதாவது நமக்கு அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம எல்லாமே செஞ்சு பார்க்குறோம், நமக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு கிளிக் ஆயிரும், டக்கு டக்கு டக்குன்னு பிரச்சனைகள் தீரும், நல்ல ஒரு வருமானம் வரும், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அப்படி ஒரு மேஜிக் மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம செய்கின்ற சின்ன சின்ன வழிபாடுகள் தான். நிறைய பேர் வந்து பதிவில் கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க, எங்களுக்கு வந்து நடக்கவே மாட்டேங்குது, எவ்வளவோ பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனால் என்ன உங்களுக்கு நடக்காமல் போனால் கூட அதெல்லாம் கர்ம வினைகளுடைய அடிப்படையில் நமக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். மனசை மட்டும் தளரவே விடாதீங்க தோழி. ஏன்னா நமக்கு வந்து இது மாதிரி நம்ம செ ஒவ்வொரு விஷயங்கள் செய்ய செய்ய நம்முடைய இந்த பூஜைகள் எல்லாமே நமக்கு வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம பணம் போட்டு வைக்கிற மாதிரி அது எல்லாமே பெருகி நமக்கு தான் அதோடைய பலன்கள் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தான் நம்ம பண்ணுற பூஜையுடைய பலன்களும் நமக்கு ஒரு நாள் எல்லாமே சேர்ந்து மொத்தமாக கடவுள் கொடுப்பார். அதனால் இது நடக்கலை அது நடக்கலைன்னு சொல்லிட்டு எப்பயுமே மனசே தளர விடாமல் தொடர்ந்து நமக்கு இது மாதிரியான நாள் கிழமையில் வரப்போ சின்ன சின்ன வழிபாடுகள் உங்களுடைய வீட்டில் வாழ்க்கையில் செஞ்சு பாருங்கள், என்றைக்குமே நல்லதே நடக்கும். இன்றைக்கி மாலையில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், இன்றைக்கி சாயங்காலம் ஏற்றக்கூடிய தீபம் முறை போட்டிருந்தோம். நிறைய பேரால் அப்படிப்பட்ட தேங்காய் தீபம் வந்து ஏற்ற முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ச ப பதிவுகள் வந்து லேட் இதாக தான் பார்த்துருப்போம். இல்லாட்டி வந்து சில வீட்டில் வந்து அந்த ஏற்ற முடியாத சூழலாக இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம சொல்லுகின்ற முறை எல்லாராலையுமே செய்யக்கூடிய முறை. ஒரே ஒரு செம்பருத்தி பூ மட்டும் இருந்தால் போதுங்க, அதுவும் ஒரு விரலி மஞ்சளும். ஏன்னா அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா சிகப்பு நிற மலர்கள். அதுவும் இது மாதிரி செம்பருத்தி பூ நமக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு பூ கிடச்சா கூட போதும். இன்றைக்கி வந்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணிடலாம். மாலையில் சின்னதான ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெயும் விட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. அகல் தீபமே போதும் நமக்கு. அந்த அகல் தீபத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு செம்பருத்தி பூ, அந்த பூவை உங்கள் கையில் நீங்கள் எடுத்துட்டு ஆத்மார்த்தமாக வாராகி தாய்க்கிட்ட உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், குடும்பத்துக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு கிடைக்கணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ வேண்டிட்டு அந்த பூவை அந்த அகல் தட்டில் அந்த பூ நம்ம தீபம் ஏற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தட்டில் அந்த அகலுக்கு பக்கத்தில் இந்த ஒரே ஒரு பூவை சமர்ப்பிக்கிறீங்க. அதோடு கூட நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஒரே ஒரு விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் வழிபாடுங்கிறது அம்பாளுடைய வந்து எப்படிப்பட்ட நம்ம வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்த மஞ்சள் வழிபாடு. அதனால் ஒரே ஒரு விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் இல்லாட்டி ஐந்து ரூபாய் நாணயம். இப்போ கையில் ஐந்து ரூபாய் நாணயம் தான் பெஸ்ட்டு நமக்கு. உங்ககிட்ட இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. ஏன்னா பஞ்சமி திதிக்கு நம்ம இப்படி ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் வரும். இப்போ அஞ்சு ரூபாய் காயின் வீட்டில் எல்லா இடமும் தேடிட்டோமா, அஞ்சு ரூபா காயினே இல்லை, அப்போ என்ன பண்ணலன்னா தாராளமாக ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. இப்படி ஒரே ஒரு விரலி மஞ்சள், ஐந்து ரூபாய் நாணயம். இப்போ மஞ்சளும் எங்கள் கிட்ட இல்லை, விரலி மஞ்சள் இல்லை, குண்டு மஞ்சள் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை தோழி, நீங்கள் வந்து குண்டு மஞ்சள் நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு அந்த விரலி மஞ்சள் எடுத்திருக்கீங்க, ஐந்து ரூபாய் நாணயம். அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த தீபங்கள் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் தீரணும், குறிப்பாக அந்த பண பிரச்சனைகள் நமக்கு தீரணும், வருமானம் பெருகணும், நம்முடைய கணவருக்காக இருக்கட்டும், உங்களுக்காக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளுக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லபடியான அந்த பணம் பெருகணும், வீட்டில் வருமானங்கள் வந்து கடன்கள் எல்லாம் அடைஞ்சு ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக குடும்பத்தில் எல்லாமே, அதாவது பணம் இல்லைங்கிற அந்த ஒரு வார்த்தை இல்லாமல் நமக்கு வீட்டுக்கு தேவையானதுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணத்துக்காக இருக்கலாம், நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கை ஓட்டுவதற்காக இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த பண வரவானது வீட்டுக்குள்ளே வந்து நல்ல நிம்மதியாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் அம்பாள் கிட்ட இந்த ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அந்த தீபத்துக்கு பக்கத்தில் இந்த விரலி மஞ்சளையும் இந்த நாணயத்தையும் வச்சு நீங்கள் இன்றைக்கி வழிபடுங்க. இதை அடுத்த நாள் காலையில் அந்த பூ நம்ம பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு சுவாமிக்கு நிவேதனம் ஏதாச்சும் வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தீபதூப ஆராதனைகள் இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு அந்த விரலி மஞ்சளையும் இந்த ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துட்டு நம் நீங்கள் உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், இல்லாட்டி உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அது மாதிரி எங்கே உங்ககிட்ட பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நாளைக்கு வரக்கூடிய வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குரு ஹோரைங்கிறது நமக்கு எப்பயுமே காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து உங்களுடைய பீரோவில் வைக்கிறப்ப நிச்சயமாக நமக்கு நமக்கு நல்ல ஒரு பணவரவு வரும். குடும்பத்தில் ஒரு பொன்னும் பொருளும் சேர்றது, இது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக வீட்டில் நடக்க ஆரம்பிக்குங்க. நல்ல கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. அதனால் இந்த எளிமையான சின்னதான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இன்றைக்கி மாலையில் இல்லாட்டி இன்றைக்கி ராத்திரி படுக்க போகிறதுக்குள்ளேயாச்சும் எளிய வழிபாட்டை வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் வாராகி தாயுடைய அருட்கருணையால் நமக்கு குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். எளிய வழிபாடுகள் தான், சின்ன மாற்றங்கள் தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்றைக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.